ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரப்பா. இந்த கணத்துல இந்த வசனத்தை தியானித்து உங்களோட பேச வச்ச தகப்பனுக்கு நன்றி. யோபு புஸ்தகத்துல இருந்து வாசிக்க உங்களுக்கு யோபு 42வது அதிகாரம் 10வது அதிகாரத்தை உங்களுக்கு வாசிக்க. யோபு தான் சிநேகத்துக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றிலும் பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தரலான்னு என்று சொல்லியிருக்கு. ஏசப்பா என்ன சொல்றாருன்னா, யோபு கதை எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கலாம். யோபுக்கு சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்தான், பணத்தை இழந்தான், 10 பிள்ளைகளை இழந்தான். ஆனாலும் யோபு வந்து ஏசப்பாவை மறுதளிக்கலை, ஏசப்பாவை வெறுக்கலை. என்ன இழந்தாலும் பரவாயில்ல, நான் ஏசப்பாவை என்னைக்கும் எனக்கு உதவி செய்தார் என்று நினைச்சு கொண்டு இருந்தான். அது மட்டும் இல்லை, தனக்கு இருக்க நோய் தான் பிள்ளைகளை பறி கொடுத்த நினைக்காம அடுத்தவளுக்காண்டி செவிச்சான் ஏசப்பா. அடுத்தவளுக்காக செவிக்கும் போது அவனுக்குள்ள பாரமெல்லாம் குறைஞ்சி அவனுக்கு முதல்ல இருந்த பணத்தை விட ரெட்டிப்பான நன்மையை ஏசப்பா கொடுத்தாராம் யோபுக்கு. அதே போல உங்களுக்கும் கொடுப்பேன் என்று சொல்றார். ஒவ்வொருத்தரும் நீங்க வந்து எனக்கு அது வேணும் இது வேணும்னு செவிக்காம மற்றவளுக்காக செவிங்க, மற்றவள் நோயில பாதிக்கப்பட்டவளுக்காக செவிங்க. செவிச்சா உங்களுக்கு ரெட்டித்தனமான நன்மை செய்வேன் என்று சொல்றார். இந்த செபத்து மூலம் பேசுறார், இந்த சேனல் மூலம் பேசுறார். நீங்க அடுத்தவளுக்காக பாரப்பட்டு செவிங்க, கஷ்டப்பட்டா பண உதவி செய்யுங்க. இந்த செபத்து மூலம் பேசுறார். சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.